மேடம் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ ஜாதகத்தில் வந்து சகோதர சகோதரிகளுக்கான ஸ்தானம்ங்கிறது எது? நல்ல பாசமான அண்ணன் தங்கச்சி இல்லை அண்ணன் தம்பியாக இருப்பாங்க அப்படின்னா எப்படிப்பட்ட ஜாதகக்காரங்களா இருப்பாங்க?
இப்போ லக்னத்திலிருந்து 4ஆம் இடம், இதை வந்து பிரார்த்ரு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் சகோதர சகோதரிகளை பற்றி சொல்லக்கூடியது. ஸோ சொத்து தகராறு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அண்ணன் தங்கச்சிங்களுக்கு இடையே அப்பாவுடைய சொத்துக்காக தான் சண்டை வரும். ஸோ இது செவ்வாய் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான கிரகமாக இருக்கும். ஸோ செவ்வாய் ஜாதகத்தில் நல்லா இல்லை அப்படின்னா ஒருத்தங்க விட்டு கொடுத்து போகணும், ஒருத்தங்க பிடிவாதமாக இருக்கணும். செவ்வாய் அதே மாதிரி புதன், இது ரெண்டும் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் உடன் பிறந்தோர்களுடைய சப்போர்ட் நல்லாயிருக்கும். செவ்வாயும் நல்லா இல்லை புதனும் நல்லா இல்லை அப்படின்னா நீங்கள் 18 பேரோட கூட பிறந்திருந்தாலும் ஒரு தனி மனிதனாகத்தான் இருக்கணும். ஸோ செவ்வாயும் புதனும் தான் அதை நிர்ணயம் பண்ணுவாங்க. இன்று அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று கந்த சஷ்டி ஆரம்பம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் இரவு 7:40 மணி வரையிலும் பிரதமை, அதற்கு பின்பு துதியை. இன்று நாள் முழுவதுமே நட்சத்திரம் சுவாதி. இன்று நாள் முழுவதும் சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் சப்தமத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல அபிவிருத்தி கிடைக்கும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்ற வாசகத்திற்கு ஏற்ப மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் இன்று கந்த சஷ்டி ஆரம்பத்தில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் தன்மை இன்றைய நாளில் உங்களுக்கு பொருளாதாரத்தில் உயர்வை கொடுக்கும். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு இன்று உங்களை வந்து சேரும். இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் அபிவிருத்தியும் கிடைக்கும். பிள்ளைகளினுடைய படிப்பில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். இன்று சஷ்டியில் முருகனை வணங்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். அலுவலகத்தில் நீண்ட நாளாக நீங்கள் போராடின விவரங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு முயற்சிகள் வெற்றியை தரலாம். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் லாபத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் இன்று ரிஷபராசி நேயர்களுக்கு அனுகூலத்தை கொடுப்பார்கள்.
குரு பகவானின் சஞ்சாரமும் இன்று குடும்பத்தில் சுபங்களை உருவாக்கும். பல நாட்களாக தட்டி போன திருமணங்கள் மற்றும் முயற்சி செய்து முடியாமல் போன திருமணங்களுக்கும் இன்றைய நாளில் நல்ல முடிவுகளை காணலாம். இன்று கந்த சஷ்டி ஆரம்பத்தில் முருகப்பெருமான் ஆலய தரிசனங்கள் இன்றைய நாளில் உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். மிதுன ராசி நேயர்கள், மிருகசீரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பொன் பொருள் சேரும். இன்று விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்வது நல்லது. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். பெரியோர்களின் ஆசீர்வாதங்களும் இன்று பரிபூரணமாக உண்டு. இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரலாம். நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று உங்களுக்கு நன்மையை தரும். முடிந்த வரையில் இன்றைய நாளில் இந்த மிதுன ராசி அன்பர்கள் குலதெய்வ வழிபாடை செய்வது நல்லது. கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் 4ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது உறவினர்கள் மூலமாக நன்மைகள் வரும். அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் நன்மையை தரும். இன்றைய நாளில் உங்களினுடைய மன போராட்டங்கள் மாறக்கூடிய நாளாக அமைகிறது. கடகராசி அன்பர்களுக்கு வியாபாரத்தில் இன்று நல்ல ஒரு அபிவிருத்தியும் உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகளும் கிடைக்கும். சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகத்தை தரக்கூடியதாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ராசியில் கேது பகவானும் மற்றும் 2ஆம் இடத்தில் சுக்கிரன், 3ஆம் இடத்தில் சூரியன், இப்படிப்பட்ட ஒரு சஞ்சாரத்தில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. பல நாட்களாகவே நீங்கள் நினைத்து போராடிய ஒரு சில விஷயங்கள் இன்று கைகூடும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரும். சிம்மராசி நேயர்களுக்கு பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பய உணர்வு தீரும். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு மன போராட்டங்கள் இல்லை. குடும்பஸ்தானத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் கன்னிராசி நேயர்களுக்கு குடும்ப குழப்பங்கள் தீரும். ராசியில் சுக்கிர பகவானும் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் இன்று கன்னிராசி நேயர்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. இன்று கந்த சஷ்டி ஆரம்பம் என்பதனால் நீங்கள் சஷ்டி கவசத்தை படிக்கலாம். இன்று இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஹஸ்தம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு பெற்றோர்களின் ஆதரவும் அரவணைப்பும் உண்டு. துலாம் ராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன பாதிப்புகளை உருவாக்கலாம். புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தினால் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று பணவரவு அதிகரிக்கும். புதிய வியாபார தொடக்கங்கள் வெற்றியை தரும். பல நாட்களாக உங்களினுடைய மனதில் இருக்கக்கூடிய போராட்டங்கள் முடிவுக்கு வரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து விவகாரங்கள் மற்றும் பணப்பட்டுவாடா இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் துலாம் ராசி நேயர்கள் இன்று சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். வழக்கு மற்றும் விசாரணை இருப்பின் அதை ஒத்திவைப்பது நல்லது. இன்று கந்தசஷ்டி ஆரம்பம் என்பதனால் முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் வேல் பூஜையும் செய்வது உங்களுக்கு நல்லது. விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். நண்பர்களுக்கு பண உதவி செய்வதோ அல்லது நண்பர்களினுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்கள் உதவி செய்வதோ இன்று இன்றியமையாத ஒன்றாக இருக்கும். இன்றைய நாளில் சந்திரன் உங்களுக்கு விரயத்தில் இருப்பதனால் சில விரய செலவுகள் காத்திருக்கிறது. வீண் விவாதங்கள் மற்றும் பஞ்சாயத்து இது போன்ற சம்பவங்கள் இன்று உங்களுக்கு மனதில் உளைச்சலை கொடுக்கலாம். முடிந்த வரையில் இதை தவிர்ப்பது நல்லது. விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் விநாயகர் ஆலயத்தில் இன்று அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்வதும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். தனுசு ராசி நேயர்கள், இன்று ராசிநாதன் குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருப்பது உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகளை கொடுக்கலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் இன்று தீரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு மனதளவில் இன்று சில குழப்பங்கள் வந்து போகலாம். இன்று உங்களினுடைய குடும்ப உறுப்பினர்கள் மூலமாகவே உங்களுக்கு குழப்பங்கள் காத்திருக்கிறது. மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்கள் உங்கள் உறவினர்களை இன்று நம்ப வேண்டாம். கடன் உதவிகள் செய்வதோ அல்லது இவர்களிடத்தில் கடன் பெருகுவதையோ நீங்கள் தவிர்ப்பது நல்லது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக சில நற்செய்திகள் காத்திருக்கிறது. இதில் முடிவுகளையும் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. makara rasi அன்பர்கள், இவர்களுக்கு இன்றைய நாளில் அலுவலக ரீதியாக சில முக்கிய செய்திகள் வரும். இது இவர்களினுடைய பதவி உயர்வு அல்லது இடமாற்றங்கள், வேலையில் சில பொறுப்புகள் அதிகரிப்பது இது போன்ற ஒரு பேச்சுவார்த்தைகளாக இருக்கலாம். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதோ அல்லது நீங்கள் புதிய நபர்களை சென்று சந்திப்பதோ மாலை நேரத்தில் செய்யலாம். குரு பகவானின் பார்வை makara rasi நேயர்களுக்கு நல்ல ஒரு மகத்தான நேரத்தை கொடுக்கும். இன்றைய நாளில் இந்த makara rasi அன்பர்களுக்கு வந்து சேர வேண்டிய பணபாக்கிகளும் வந்து சேரும். உத்ராடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எதிர்பாராத பணவரவு சந்தோஷத்தை கொடுக்கும். இன்றைய நல்ல நாளில் நீங்கள் புதன்கிழமை மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யலாம். கும்பராசி அன்பர்கள், இன்று கும்பராசி அன்பர்களுக்கு குடும்ப சுமை குறையும். இன்று உங்களுக்கு பாக்கியத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் கும்பராசி அன்பர்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். பல நாட்களாக உங்களினுடைய தூக்கமின்மை மற்றும் கடன் பிரச்சனைகள், வியாபாரத்தில் இருந்து வந்த நஷ்டங்கள் இது போன்ற விவகாரங்களில் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு குடும்ப பாரங்களும் இன்றைய நாளில் குறைய மனதளவில் இருக்கக்கூடிய சந்தோஷங்கள் உயரும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் குடும்பத்தில் சுப செலவுகளும் காத்திருக்கிறது.
மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று இவர்கள் எதிலும் சற்று கவனத்துடன் இருக்கலாம். சஷ்டி ஆரம்பமான இன்று நீங்கள் முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் இன்றைய நாளில் சஷ்டி விரதங்களை மேற்கொள்வது நல்லது. விநாயகர் ஆலயத்தில் செதுருக்காய் உடைப்பது இன்று உங்களுக்கு மன சஞ்சலத்தை தீர்க்கும். மீனராசி அன்பர்கள் இன்று பணம் கொடுக்கல் வாங்கல் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனத்துடன் இருக்கலாம். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு சற்று விரயத்தை கொடுப்பார். 6ஆம் இடத்தில் கேது பகவானின் சஞ்சாரம் தன லாபத்தை கொடுத்தாலும் ராகு பகவானின் சஞ்சாரம் விரயத்தை கொடுக்கும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.